இது பெரிய பிரச்சனையே இப்போ தாவேக்காக்கு புஷியும் அந்த ஜானும் தான்.
டிவிகேக்கும் dmkக்கும் தான் இங்கே போட்டியே, மற்றவங்களாம் எதுவும் கிடையாது.
அவராக சொல்லிக்கிறாருங்க. என்ன கதையாகுதே.
ம்
இந்த சுப்பிரமணியபுரத்தில் பூட்டின வீட்டு முன்னாடி சவுண்டு விட்டுன்னு இருப்பான் பாருங்க, அப்புறமா சொல்லுவான் டே வீடு பூட்டிக்குதுறான்னு.
ம்
அந்த மாதிரி பூட்டின வீட்டு முன்னாடி சவுண்டு விடுற மாதிரி அதெல்லாம் நடக்காது.
சரி, சனிக்கிழமை கிளம்பிட்டாரு, ஒரு சட்டையை மாட்டிக்கிட்டு, சனிங்கிற சட்டையை மாட்டிக்கிட்டு சனிக்கிழமை கிளம்புறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சிக்கிறார். இந்த அளவுக்கு காட்டமாக விமர்சிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு?
இன்றைக்கி பெரிய பெரிய சிலுவை சுமந்து தோள்பட்டெல்லாம் புண்ணாகி நின்றுக்கிறாங்க. யார்?
ம்
சிபிஎம், சிபிஐ, நம்ம விடுதலை சிறுத்தைகள், congress. என்ன சிலுவை? திமுக என்ன பண்ணாலும் முட்டு கொடுக்குற அளவுக்கு சிலுவை. இந்த மாதிரி முட்டு கொடுக்கறதுக்கு பேர் தான் கூட்டணி தர்மம். அது வந்து பயங்கர முட்டு. முத்தரசன்லாம் பார்த்தீங்கன்னா முரட்டு முட்டு. ஜோதிமணியெல்லாம் ஒரு ஆளுன்னு வச்சுக்கிட்டு அது ஒரு கேள்வி வேறு கேட்குறீங்க பாரு. கபலீகரம் செய்கிறது அதிமுக, கபலீகரம் செய்கிறது அப்படின்றாங்க. யார் சொல்கிறா? திருமாவளவன் சொல்கிறாரு. ஐயா உங்கள் பத்து சீட்டு என்னாச்சு?
மக்களுடன் மனதின் குரல் மாதந்தோறும் கடைசி ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒளிபரப்பாகி பொதிகை தமிழ் தொலைக்காட்சியில் நூற்றி இருபத்தி ஆறாவது மாதத்தை எட்டி சரித்திர சாதனை படைக்கும் பிரதமருடைய மன் கி பாத் நிகழ்ச்சி. நாட்டு மக்களுடன் உரையாடும் மோடிஜி. நமோ ஆப் மற்றும் சரள ஆப் மூலம் பிரதமரோடு பேசி மகிழும் அரிய வாய்ப்பை பெற்றிடுவீர். வி ரமேஷ், வழக்கறிஞர், மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
ஜிஎஸ்டி வரி குறைப்பின் மூலம் சாமானிய மக்களின் வாழ்க்கை தர உயர்வுக்கு வழிவகுத்த பிரதமர் மோடிஜிக்கு தமிழக மக்கள் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகள். தொழில்துறை வல்லுநர்கள் பிரிவு, தமிழக பாஜக.
டூர் போக நீங்க ரெடியா? Family tour, solo tour, adventure tour, group tour, office tour, school tour, honeymoon எந்த ட்ரிப்பா இருந்தாலும் ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் ஈஸியா அரேஞ்ச் பண்ணி தராங்க. Best packages, excellent service and full jolly எக்ஸ்பீரியன்ஸ்க்கு guarantee. So எதுக்கு வெயிட்டிங்? ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் இப்போவே கான்டாக்ட் பண்ணுங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
eps அவர்களுடைய சுற்றுப்பயணத்தில் சமீபத்தில் பார்த்தோம்னா கூடலூரில் selvaperunthagai மீது வைக்கப்பட்ட அந்த விமர்சனம் வந்து ரொம்ப பேசுபொருளாக இருந்துச்சு. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாருமே ரொம்ப எதிர்ப்பு குரல் கொடுத்திருந்தாங்க. சமீபத்தில் திருமாவளவன் அவர்கள் கூட குரல் கொடுத்திருந்தார். ஸோ விளிம்பு நிலை மக்களையே நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போகிறாங்க. ஸோ முதற்கட்டமாக உங்களுடைய பார்வை என்ன?
என்ன விஷயம்னா, அவர் நேரடியாக எந்த தலைவரும் அந்த மாதிரி பேச மாட்டாங்கல்ல, பிச்சைக்காரங்க அப்படி இப்படின்னு.
ஓகே. ம் ம்
நான் பார்த்ததுலேயும் தெரியல.
ம்
அப்புறம் அவர் கட்சி மாறினதை சொல்லி குறிப்பிட்டிருக்காருன்னா அதை அதுக்கு அதை ரொம்ப பெருசாக எக்ஸாகரேட் பண்ணி ஆ பாரு எங்களை சொல்லிட்டா கில்ட்டேன்னு. சரி ரைட்டுங்க, இதுக்கு பதில் கொடுக்குறேன்றதில் நீங்கள் நாகரிகமாக பேசுனீங்களா?
ம்
நீங்களும் அதே திமுக பாணியில் selvaperunthagai ஒரு நாகரிகமான தலைவர்.
ஓகே.
அவர் எத்தனை கட்சி மாறுறாங்களோ அதெல்லாம் கணக்கு இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சி மாறுவாங்க. சில பேர் அப்பா கட்சியிலே இருக்கிறாங்க, என்ன பண்ணுறீங்க, மாறவா முடியும்? அப்போ அவர் வந்து பொதுவாக பண்பாக பேசக்கூடியவர். அவர் பார்த்தா நான் பார்க்குறேன் தவழ்ந்து போய் அப்படின்றார்.
ஓகே.
அது அவர்கள் பாஷை இல்லை.
ம்.
திமுக திரும்ப திரும்ப அடிக்கிறது. இன்னொன்று இவர் மனம் வருந்தி என்னங்க இப்படிலாம் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு இவர் கேட்குறாரு.
ம்.
அது அவங்களுக்கு இன்னும் சந்தோஷமாகி இன்னும் பேசுகிறாங்க. சட்டசபையிலே பேசுகிறாங்க.
ஓகே.
அதிலே இதில் தவழ்ந்து போய் தான் சொன்னார் சட்டசபையில.
ம். ஆ.
அப்போ கேட்டதுக்கு நான் ஊர்ந்து போய் நான் சொன்னேன். அப்படியே சொன்னாலும் அது நான் அன்பார்லிமெண்ட்ரி வாடா அப்படின்னா முதல்வரே கேட்டார்.
இல்லை, eps அவர்களுக்கு selvaperunthagai அவர்கள் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறனால தான் ஒரு ஒரு மனக்கசப்பு இருக்கோ, ஒரு வேளை செல்வப்பெருந்தகையோ திமுகவையும் உடைச்சிட்டா திமுக கூட்டணியை உடைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டில்.
அப்படி இருக்கிறதுல தப்பே கிடையாது. இது கூட்டணி தர்மம். இன்னும் நான் உங்களுக்கு நல்லா பொருந்துற மாதிரி உதாரணம் சொன்னேன்னா, இன்றைக்கி பெரிய பெரிய சிலுவை சுமந்து தோள்பட்டெல்லாம் புண்ணாகி நின்றுக்கிறாங்க.
ஓகே.
யார்?
ம்.
சிபிஎம், சிபிஐ, நம்ம விடுதலை சிறுத்தைகள், congress.
ம்.
என்ன சிலுவை? திமுக என்ன பண்ணாலும் முட்டு கொடுக்குற அளவுக்கு சிலுவை. அதில் விசிகா சுமக்கிற சிலுவை தான் ரொம்ப கொடுமையானது.
ம்.
நேற்று கூட பார்த்தீங்கன்னா கலைமாமணி விருது அந்த கும்மி இது பண்ணுறவர் கொடுத்துருக்காங்கன்னு எதிர்த்து சொல்லியிருக்காங்க, இது வந்து இதுன்னு.
கேசி.
ஆனால் மறுநாள் என்ன சொல்லுவாங்க, இது வந்து சமூக நீதி அரசு அப்படின்வாங்க.
ம்.
ஆணவ படுகொலை எதிராக தனிச்சட்டம் வேணும்னு நாங்கள் மத்திய அரசுலேயே கொடுத்துட்டோம். மத்திய அரசே இங்கே கொடு அனுப்பிச்சிச்சு லெட்ரு, இவங்க தூக்கி காலுக்கடியில் போட்டு உட்காந்துன்னு இருக்காங்க, இது எப்படி நியாயமாக இருக்கும்னு திருமாவளவன் பேசுகிறாரு.
ம்.
ஆனாலும் அவர்கள் செய்கிற எல்லாத்துக்கும் சிலுவை சுமக்கிறாரு. சாம்சங் தொழிற்சாலையில் தொழிற்சங்கம் அமைக்கிறதுக்கு சாதாரண விஷயம் அது. ஒரு கட்சியே மாநில லெவலில் போராடுது. ரெண்டு அமைச்சர்கள் அந்த நிறுவனத்துக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. ஆனாலும் திருமாவளவன் கூப்பிட்டாரு, நன்றி சொல்ல கூப்பிட்டாருன்னு முதல்வருக்கு போய் நன்றி சொல்கிறாங்க. இன்னை வரைக்கும் அங்கே சங்கம் அமைக்கலை. இந்த மாதிரி முட்டு கொடுக்கறதுக்கு பேர் தான் கூட்டணி தர்மம். அது வந்து பயங்கர முட்டு. மு முத்தரசன்னா பார்த்தீங்கன்னா முரட்டு முட்டு. இதில் இன்னொரு பெரிய முரட்டு முட்டுன்னா தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்திட்டா அவன் அப்படியே அதுலேயே இருந்துருவான்.
ம்.
அவனை இப்படியே தொங்கலில் விட்டாதான் அப்பா படுற கஷ்டம் பார்த்து அம்மா படுற கஷ்டம் பார்த்து.
இல்லை, என்னதான் கூட்டணியில் இருந்தாலும் ஒரு எதிர்ப்பு குரல் அப்படிங்கிறத தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்கு. சண்முகம் அவர்கள் வந்து ஒரு இரண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு ட்விட்டரில் ஒரு பதிவு போடுறாரு, இந்த மலக்குழி ஆள்ற விஷயமா சம்மந்தமாக ஒரு பதிவு. அதில் கூட கண்டன குரல் தான் எழுப்புறாங்கல்ல. ஸோ தொடர்ந்து கூட்டணிக்குள்ளே இருந்தாலும் ஒரு குரல் எழுப்பிட்டு தானே இருக்காங்க.
கூட்டணி குரல் இருந்தாலும் கண்டன குரல் எழுப்புவது ஆட்சியுடைய செயல்பாடுகள் சம்பந்தமாக, மக்களை பாதிக்கிற விஷயம் சம்பந்தமாக.
ம். ஓகே. இல்லை, நிறைய அரசியல் விமர்சகருடைய கருத்து என்னவா இருக்குது அப்படின்னா, selvaperunthagai அவர்களை வந்து கூட்டணியிலேருந்து வெளியில் இழுத்துட்டா இந்த அதிமுக congress கூட்டணியே கொஞ்சம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் போயிட்டு இருக்கு.
இதைத்தான் நீங்கள் எப்படி எப்படி அதிமுக கூட்டணியில் congress வரத்துக்கு selvaperunthagai முட்டுக்கட்டையாக இருக்காரா?
selvaperunthagai தான் முட்டுக்கட்டையாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ம். ம்.
அப்போ பாஜகவோட கூட்டணியில் இருக்குது
ஏன்னா இப்போ ஜோதிமணி அவர்கள் கூட திமுக கூட்டணியிலேருந்து வெளியில் வர்றதுக்கான அந்த ஒரு இதில் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் போயிட்டு இருக்குல்ல. ஏன்னா சமீப
இல்லைங்க. திமுக கூட்டணி வந்து வெளியில் வந்துன்னா எங்கே போகிறதுக்கு?
ம் இல்லை, ஆப்ஷனாக இருக்காங்கல்ல, தவெக இருக்காங்க, அதிமுக இருக்காங்க, ஒரு ஓப்பன் ஆப்ஷனாக இருக்குல்ல.
அதிமுக எப்படி ஆப்ஷனாக இருக்க முடியும்?
ம்.
அங்கே பாஜக கூட இருக்காங்க.
சப்போஸ் congress வெளியில் வந்துருச்சு அப்படின்னா ம்.
இருபத்தி நாலுலேயே இருபத்தி நாலில் நின்று கூப்பிட்டாரு, தனியாக நிற்கிறேன், எந்த காலத்துலேயும் பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு சொன்னப்போ வரலையே congress.
ஓகே. ம்.
அன்றைக்கி congress வந்தால் இருபது சீட்டு கூட கொடுக்க ரெடியாக இருந்தார், வரலையே.
ம்
congress ஐ பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் ஒம்பது சீட்டு எம்பி சீட்டு கிடைக்கணும்னா அதுக்கு நல்ல கூட்டாளி congress திமுக தான்.
ம்
இல்லாட்டி தாவே கேட்ட எப்போ போயிட்டுருப்பாங்களே.
ம்
ஒரு சுற்று பேச்சுவார்த்தைலாம் ராகுலும் விஜயெல்லாம் பேசினாங்களே, அந்த பேச்சுவார்த்தை சும்மா ஃபோனில் பேசிக்கிட்டாங்க.
ஓகே.
அதுக்கு அடுத்த கட்ட நகர்வு ஏன் நகரில்? புஷி ஆனந்துடைய சிறப்பான அரசியல் செயல்பாடை பார்க்கும்பொழுது ஒளிமயமான எதிர்காலம் அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சது.
ம்
அதுக்கு பிறகு அவங்க உஷாராயிட்டாங்க. நம்மளை பல்லாக்கில் தூக்கி வச்சு தான் போவோம் திமுக, இவனுங்க கீழே போட்டு மேலே ஏறிடுவானுங்க, அதனால் வம்பு நமக்கு எதுக்கு, நம்ம எந்த காலத்தையும் தொண்டர் இல்லாத இயக்கம். மயிலாடுதுறையில் பார்த்தீங்கல்ல, எம்பி கூட கிடைக்கல இவங்களுக்கு.
ம்
சென்னையிலேருந்து இறக்குமதி பண்ணாங்க வழக்கறிஞர் சுதாவை.
சுதாவர். ம்
அப்போ எந்த லட்சணத்தில் congress இருக்குன்னு தெரிஞ்சதா?
ஆ
அப்போ அந்த மாதிரி இறக்குமதி பண்ணவங்கள ஜெயிச்சு கொடுத்தது யார்?
திமுக.
திமுக. சகல விதத்துலையும் பண்ணி கொடுப்பாங்க. இதை தவெக பண்ணுமா?
ம்
அதனால் அவர்கள் அடுத்த ஆப்ஷன் யோசிக்கலை. அப்போ ஒரு மாநில தலைவர் வந்து இப்போ பெரும்பாலும் திமுக congress இல் எப்படி இருப்பாங்கன்னா, நாலு சாத்சா கூட சாத்திக்கோ, என்னை மட்டும் இது பண்ணிக்க பார்த்துக்கோன்னு.
ஆனால் ஜோதிமணி அவர்கள் வந்து வெளிப்படையாக ஒரு பதிவு போடுறாங்க. ஜோதிமணி அவர்கள் வந்து ஒரு சாதாரண நபராக இருந்தால் பிரச்சனை கிடையாது. அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி, ஒரு எம்பியாக இருக்கிறவங்க, அதுவும் கரூர்லேயே எம்பியாக இருக்கிறவங்க, கரூரில் அரசியல் செய்கிறவங்க, செந்தில் பாலாஜி எதிர்த்து ஒரு பதிவை போடுறாங்க அப்படின்னப்போ ஒரு யோசிக்காமல் போட்டிருப்பாங்களா என்ன?
அந்த அம்மா இருப்பை காமிக்கணும்.
ஓகே.
இவர் பீரியடு முடியுது, selvaperunthagai பீரியடு முடியுது.
செந்தில் பாலாஜி. ஓகே.
ரெண்டு செட்டப் இருந்துட்டார்.
ம்
congress ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு எம்பி ஒரு சட்டமன்றம் இது இருந்துட்டாங்கன்னா அடுத்த செஷன் ஆள் மாற்றுவாங்க.
ம் ம் ம்
அப்படி மாற்றுறதா இருந்தால் போட்டியில் பல பேர் இருக்காங்க.
ஓகே.
சசிகாந்த் செந்திலே மறுபடியும் போட மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு பட்டியலினத்தை சேர்ந்து இருந்தார், இவர் எதுக்கு அப்படின்ட்டு.
ம்
மாணிக் தாக்கூர் மேலே மரியாதை போச்சு.
ம்
அப்போ அந்த இடத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்ட்டு இவங்க எதாவது ட்ரை பண்ணலாம்ல.
ஓ
அதுக்கு நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன்னு டான் அடித்தா தான் டான் ஆக முடியும். அதனால் செந்தில் பாலாஜி அடிக்கிறாங்க. ரெண்டாவது டான் யார்? எடப்பாடி பழனிசாமி. இவருக்கு ஆதரவாக அங்கிட்ட ஒரு குத்து இங்கிட்ட ஒரு குத்துன்னு இவருக்கு ஆதரவாக போடுறாங்க. ஜோதிமணியெல்லாம் ஒரு ஆளுன்னு வச்சுக்கிட்டு அது ஒரு கேள்வி வேறு கேட்குறீங்க பாருங்க.
இல்லை, அவங்க ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கும் பொழுது ஒரு ட்வீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ, ஏன்னா தொடர்ந்து
மக்கள் பிரதிநிதி மட்டும்தாங்க, வேறு என்னங்க பண்ணுறாங்க?
தொடர்ந்து திமுக கூட்டணியில் இந்த ஒரு கலக குரல் அப்படிங்கிறது எழுது, ஆட்சியில் பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படிங்கிறத எல்லா கட்சிகளுமே வைக்கிறத பார்க்க முடியுது. சமீபத்தில் கூட congress மாநாட்டில் எங்களுக்கு ஒரு நூற்றி பதினாலு சீட்டு வேணும் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் அடிபட்டுச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போகும்போது ஒருவேளை கூட்டணியை விட்டு வெளியேறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் இருக்கும்.
congress வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா congress உடைய வளர்ச்சி வீழ்ச்சியெலாம் பார்த்தீங்கன்னா அவர்களே அவர்களுடைய மரியாதையை கெடுத்துக்கிட்டாங்க.
ம்
தலைவர்கள், மாநில தலைவர்கள் பெரிய அளவில் அவங்க இருக்கிறவங்களெல்லாம் காலி பண்ணாங்க.
ம்
மூப்பனார் பெரிய லீடராக வர வேண்டியவர் இருந்தார்.
ஆமாம்.
ஆனால் congress இல் வந்து இல்லை. சிவாஜி கணேசன் வாய்ப்பு கொடுத்துருக்கணும், கொடுக்கல.
ஓகே.
காமராஜரை தூக்கி போட்டாங்க வெளியே. இந்த மாதிரி பல இது அப்படியே இருபது இருபத்தொம்பது முப்பது பர்சன்ட் இருந்தது.
ம்
அதை அடுத்தடுத்துல கெடுத்துக்கிட்டாங்க. பலரும் congress இல் இருந்துக்கிட்டே திமுகவில் சேர்ந்துருவாங்க.
ஓகே.
ரெட்டை உறுப்பினர் பீட்டர் அல்போன்ஸு, ஈவிகே இளங்கோவன், பாவம் அவர் அங்கே போயிட்டார், மூணாவது உறுப்பினர் ஆகிட்டார்.
ம் ம்
அந்த மாதிரி பலரும் இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக சேர்ந்துருக்கிறது நம்ம இவர் selvaperunthagai.
selvaperunthagai.
அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, மாநில தலைவர்கள் பதவி டெல்லியில் இவங்க சொல்லும் போது எங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறாருங்க அப்படின்னு, அதுக்காக தான் இவர்கள் வந்து இருக்கிறது.
ம்.
ஆனாலும் அதை மீறி congress கோஷ்டிகள் பிரிக்க முடியாதது. congress உம் கோஷ்டியும் சேராது இருப்பது congress தலைவர்கள், சேர்ந்தே இருப்பது கோஷ்டி பூசல். இந்த மாதிரி திருவிளையாடல் வசனம்லாம் பேசலாம். அப்போ அதில் என்னென்னா, அவர் டெல்லியிலேருந்து ஒருத்தர் கோடாங்கே யாரோ ஒருத்தர் வந்தார், ஏதோ ஒரு பேர், வித்தியாசமான பேர். இவங்க வேறு நம்மள்ட்ட சொல்லிக்காமல் சொல்லிக்காமல் மாற்றிக்கிறாங்க.
ம். ஓகே.
அந்த பேராவது நமக்கு புரிகிற மாதிரி இருக்கணும். திடீர்னு யாரோ ஒருத்தர் ஜோய், என்னது ஜோய் குமாரா, சஜய்ன்னு சொல்லுவோம், சஜோய் அப்படின்னு, நல்ல கோஃபி அப்படின்னு, இங்கெல்லாம் காஃபின்றலாம் கோஃபி, அந்த மாதிரி சஜய் குமார் தான் நினைக்கிறேன் வந்தார்.
ம். ம்.
திடீர்னு பார்த்தா அவரை காணோம். பார்த்தா கோடாங்கியா போடாங்கின்னு யாராவது ஒருத்தர், அவர் நூற்றி இருபத்தஞ்சி இடம் நாங்கள் கண்டறிந்து வைத்துள்ளோம் தமிழ்நாட்டிலையா அப்படின்னு கேட்டிருக்கணும்.
ம்.
அந்த மொழிபெயர்க்கிறவர் பயந்து போயிட்டார், என்ன நூற்றி இருபத்தஞ்சுன்றாரு.
ம்.
சார் நம்ம பங்குக்கு ஒரு எட்டு குறைச்சி கொண்டு நூற்றி பதினேழு இடம் அப்படின்னாரு. மறுபடியும் அவர் நூற்றி இருபத்தஞ்சி இடம்னா இதுக்கு மேலே குறைக்க முடியாது, நூற்றி இருபத்தஞ்சி இடம்ன்றாரு.
ஓகே.
அப்போ இந்த நூற்றி இருபத்தஞ்சி இடம் எங்கேருந்து கண்டறிஞ்சாருன்னு தெரில. இது ஒன்று. ரெண்டாவது, மறுநாள் ரெண்டு நாள் கழித்து சட்டமன்ற தலைவர் ராஜேஷ்குமார் அதிக இடங்களை கேட்போம், ஆட்சியில் பங்கு கேட்போம்.
ம். கே எஸ் அழகிரியும் அதே ஒரு தொனியை தான் பேசுகிறார்.
ரெண்டு நாள் கழித்து கே எஸ் அழகிரி அதோட கோபமாக, ஆட்சியில் பங்கும் அதிகார பகிர்வும் கூடுதல் இடங்களை கேட்பது எங்களுக்கு உரிமை.
ம். ம்.
இவர் கேட்டதில் தப்பே கிடையாது. கரும்பு பிரிஞ்சு சாறு நீ குடிக்கிற, சக்கையை எங்கே உள்ள நோக்கி எறிகிற, சாறு நீ சக்கை நாங்களா அப்படின்னு அவர் ரொம்ப கோவேசமாக கேட்டார்.
ஆ.
அவர் இருக்கும் வரையில் திமுகவோட இப்படி இருந்தவர், வெளியே போனோன்னே இப்போ இதாகிடுச்சு.
ஓகே.
அதற்கு பிறகு
இல்லை, தவெக எங்களுக்கு ஒரு ஆப்ஷனாக இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறாங்களா இது மூலியமா?
இப்போ நான் இப்போ சொன்னேன்ல, இந்த மாதிரி திமுக யோசிப்பாங்கல்ல, இருந்தாலும் இவங்க இடித்து பார்க்குறாங்க.
ம். ம். ம்.
இன்னொன்று, செல்வ பெருந்தகைக்கு தொல்லை கொடுக்கலாம்ல, இதுதான் கோஷ்டின்றது.
ஓகே.
கூப்பிட்டு கேட்பாங்கல்ல, என்னங்க கேட்க மாட்டிங்களா, என்ன உன் இஷ்டத்துக்கு அவன் அவன் இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க, கட்சி நடத்துறீங்களா கம்பெனி நடத்துறீங்களா அப்படி இப்படின்னுவாங்க.
ம்.
ஐயா நான் பார்த்துருந்தேன், பேசிக்கிறேன் பேசிக்கிறேன். அப்புறம் சசிகாந்த் செந்தில் கேட்டதில் தப்பு இல்லை அதுன்னு.
ஆ. ஓகே.
வன்னியரசு congress கேட்டது தப்பு இல்லை, நாங்களும் அதான் கேட்குறோம். வீரபாண்டியன், இது எல்லாம் தேர்தலை ஒட்டி இவர்கள் போன தடவை பெரியண்ணன் மனோபாவத்தில் இவங்களை அடக்கி வச்சாங்க.
ம். திமுக.
அன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரி ஆப்ஷன் இல்லை.
ம்.
அப்படியே பார்த்தா மக்கள் நல கூட்டணின்னு அதில் பாதாளம், ஐயோ எப்பா இப்போ தான் மேலே வந்துக்கிறோம், ரைட்டு வேணாம். அந்த சைடு பார்த்தா என்டிஏ, இது இது கூட சேர்ந்தால் அவள் தான் முடிஞ்சுது, வேறு வழி வாக்கப்பட்டோம், போய் தான் தீரணும்.
ம்.
அந்த காலத்து குடும்ப பெண்கள் பார்த்துருக்கீங்களா, கல்யாணம் கட்டு புருஷங்காரம் போட்டு அடி என்ன அடிச்சா வந்து வீட்டில் சொல்லும், அம்மா அந்த மாதிரி அடிக்கிறேன், அம்மா ஆயிரம் ஆனாலும் கல்லானாலும் கணவன், ஃபுல்லானாலும் புருஷன், அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ம். ம்.
அவன் ஃபுல்லாகிட்டு தான் வந்து அடிக்கிறான் அப்படின்னா, ஆனாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ஓகே.
இன்றைக்கி அம்மாவது கிம்மாவது இதே ரெண்டு மிதி மிதிச்சிட்டு போடா அப்படின்னு ஹாஸ்டலில் போய் தங்கிக்கிறேன்னு. ஏன்னா இன்றைக்கி அந்த மாதிரி இப்போ ஹாஸ்டல் இருக்குது ரெடியாக.
ஓகே.
அப்போ எல்லாருக்குமே ஒரு ஆப்ஷன் இருக்குது. மிரட்டுறாங்க, நியாயம் தானே.
ம்.
இவங்க என்ன சொல்கிறாங்க, கபலீகரம் செய்கிறது அதிமுக, கபலீகரம் செய்கிறது அப்படின்றாங்க. யார் சொல்கிறா? திருமாவளவன் சொல்கிறாரு.
திரும்பவும்.
ஐயா உங்கள் பத்து சீட்டு என்னாச்சு? அது ஒரு துன்பியல் சம்பவங்க, ஆறு சீட்டாக குறைச்சிட்டாங்க. சரி, நீங்கள் அந்த ப புத்தக விளையாட்டு விழா வெளியீட்டு விழாவுக்கு கட்டுரைலாம் எழுதிருக்கீங்களா? ஆமாங்க, நான் கட்டுரை எழுதின புக்கையே நான் வெளியிட விடலைங்க.
ம்.
ஏங்க?
எஜமான் வேணான்ட்டார். நீங்கள் சொல்கிறீங்க அவங்கள கபலீகரம் பண்ணோன்னு. ஒரு விழாலேயே கலந்துக்க நீங்கள் பர்மிஷன் கேட்க வேண்டியதாக இருக்குது.
ஓகே.
அடுத்து என்ன நடந்தது? ஒரு விழாக்கு அவங்க இஷ்டப்பட்ட ஆளை கூட்டு வந்தாங்க, ராஜ்நாத் சிங்கை. அதை கேட்க முடிஞ்சதா? அப்போ ஒவ்வொரு விவகாரத்துலையும் இவர்களுக்கான இது கபலீகரம் இங்கே தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ இப்போ அப்போ திமுக கூட்டணி அப்படிங்கிறது ஒரு உடையாமல் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இதே கூட்டணி தொடரும் அப்படிங்கிறத.
அதெல்லாம் சொல்லவே முடியாதுங்க.
ஓகே.
சீட்டு அதிகம் கேட்டு ஒருவேளை அவர்களுக்கு ரோஷம் கீஷம் வந்து திடீர்னு வந்துச்சு வச்சுக்கோங்க, புஷி ஆனந்தம் இதுக்கு எல்லாத்தையும் ஒத்து வந்துட்டார் வச்சுக்கோங்க.
ம். ம்.
இது பெரிய பிரச்சனையே. இப்போ தாவேக்காக்கு புஷியும் அந்த ஜானும் தான்.
ஓகே.
கதவை வேறு மூடி மூடி பாட்டில் பாக்கெட்டில் போட்டு போயிடுறாங்க.
எங்களுக்கு இருக்கிற தொண்டர்களே போதும், நாங்கள் இதை வச்சு ஆட்சி அமைச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அவங்க. புஷி ஆனந்தோ எல்லாருமே எங்களுக்கு இந்த தொண்டர்களே போதும், எங்களால் ஜெயிக்க முடியும்.
பாண்டிச்சேரியை சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ம் அதனால்
இல்லை, நாகையில் அவ்வளோ ஒரு கூட்டம் கூடுச்சு.
எவ்வளோ கூட்டிச்சு முடிச்சு சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
ம். மிகப்பெரிய கிட்டத்தட்ட.
மிகப்பெரிய எவ்வளோ எவ்வளோ
ம். இல்லை, நம்ம தொண்டர்கள் தன்னெழுச்சியாக வர்றது அப்படிங்கிறது ஒரு விஷயம் தானே.
தன்னெழுச்சியாக எவ்வளோ பேர் வந்தாங்க சொல்லுங்கள்?
ம்.
நாற்பதாயிரம் பேர்.
ம். இல்லை, அவ்வளோ வந்திருந்தாலும் அது ஒரு தன்னெழுச்சியான ஒரு இதுதானே.
நாற்பதாயிரம்.
காசு கொடுக்காம கூடுற கூட்டம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் தானே.
ஒரு மாவட்டத்தில் எட்டு ஏழு எட்டு சட்டமன்ற தொகுதியில் தன்னெழுச்சியாக நாற்பதாயிரம் பேர் வந்துக்கிறான்.
ம். ஓகே.
அவன் வராதவன் ஒரு நாற்பதாயிரம் வச்சுக்கோங்க, எண்பதாயிரம் பேர்.
ம்.
எட்டு தொகுதி, தொகுதிக்கு பத்தாயிரம் தான் தன்னெழுச்சி. எம்ஜிஆருக்கு வந்ததெல்லாம் யாரும் பார்க்கல.
ஓகே.
அதனால் இதெல்லாம் தன்னெழுச்சி.
இல்லை, eps அவர்களுமே இவ்வளோ நாள் வந்து vijay அவர்களை விமர்சிக்காமல் இருந்தவர் இப்போது இந்த கூட்டமெல்லாம் ஓட்டா மாறாது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்கிறாரு.
உண்மைதாங்க. ரெண்டு விஷயம் இருக்குதுங்க,
ம். விஜயை பார்க்க வர்றவங்க அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ரெண்டு விஷயம் இருக்குங்க.
ம்.
vijay இங்கே வராரு அப்படி, ஏங்க நயன்தாரா ஒரு இங்கே வரட்டுமே, டி நகருக்கு நயன்தாரா நகை கடையை திறந்து வைக்கிறாருன்னு ஒரு பேப்பரில் விளம்பரம் கொடுங்களேன், நாளைக்கு அந்த பக்கம் யாராக போக முடியும்?
ம்.
அவன் ஜென்ம சாபல்யம் அடைஞ்ச மாதிரி இருக்கும். ஐயோ நான் நயன்தாரா பார்த்துட்டேன்டா, செல்ஃபோனில் ஃபோட்டோ எடுத்துட்டேன்டான்னு. நான் அப்புறம் என்னடா பண்ணுவேன் அந்த ஃபோட்டோவை நாலு நாள் வச்சு எல்லாத்தையும் காமிப்பேன்.
இல்லை, விஜயை பார்க்குறதுக்காக ஒரு இரண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வந்து காத்திருக்கிற ஒரு ஒரு நபர் வந்து விஜய்க்கு ஓட்டளிக்க மாட்டார்னு நம்மளால எப்படி சொல்ல முடியும்?
அப்படி சொல்லவே இல்லையே.
ம்.
நான் சொல்கிறது எண்ணிக்கை குறைவுன்றேன்.
ஓகே.
ஒரு நாற்பதாயிரம் பேர் வரான்னா எட்டு தொகுதிக்கு பிரிச்சுக்கிட்டிங்கன்னா ஐயாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம்னா அதை வச்சு நீ வெற்றி அடைய முடியாதுன்ற.
ம். ஓகே.
உங்களுக்கு ஓட்டு வரும், வராதுன்னு யார் சொல்ல முடியும்?
ம்.
சொல்கிறவன் முட்டாள். விஜய்க்கு வாக்குகள் வரும், விஜய்க்கு கூட்டம் வரும், விஜய்க்கு வாக்களிப்பார்கள். இது எல்லாமே அவர் வெற்றியை நோக்கி நகரம்னா ஒரு தொகுதிக்கு ஒரு லட்சம் குறைஞ்சது எண்பதாயிரத்துக்கு மேலே வாங்கணும்.
ம்.
ஏன்னா ரெண்டு லட்சம் வாக்குகள்கிட்ட விழும் ஒரு தொகுதிக்கு.
ஓகே.
அதில் நீங்கள் இருபது பர்சன்ட்லாம் வாங்கினா முடியாது, நாற்பது பர்சன்ட் மேலே வாங்கணும்.
ம்.
அப்போ நீங்கள் ரெண்டு லட்சத்துக்கு கிட்டத்தட்ட எண்பதாயிரத்துக்கு மேலே வாங்கினா தான் கூட்டணி அதிகமாக. கூட்டணிகள்னால் மினிமம் வாக்குகள் ஒரு எண்பதாயிரம் எழுபத்தஞ்சாயிரம்.
ம்.
கூட்டணி ரொம்ப குறையுது, மூணு அணி ரெண்டு அணி தானா ஒரு லட்சத்துக்கு மேலே வாங்கணும்.
இல்லை, vijay அந்த நெரட்டிவை செட் பண்ணுறாருல, டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் இங்கே போட்டியே, மற்றவங்களாம் எதுவும் கிடையாது.
அவராக சொல்லிக்கிறாருங்க, என்ன கதையாகுதே.
ம்.
இந்த சுப்பிரமணியபுரத்தில் பூட்டின வீட்டு முன்னாடி சவுண்டு விட்டுன்னு இருப்பான் பாருங்க, அப்புறமா சொல்லுவான் டே வீடு பூட்டிக்குதுறான்னு.
ம்.
அந்த மாதிரி பூட்டின வீட்டு முன்னாடி சவுண்டு விட்ற மாதிரி அதெல்லாம் நடக்காதுங்க.
இல்லை, நம்ம vijay அவர்களுடைய அந்த ஒரு அரசியல் இதை வந்து நம்ம வந்து சாதாரணமாக எடை போடுறோமோ?
ஏன் சாதாரணமாக எடை போடணும்?
ம்.
அவருடைய நடத்தையை வச்சு தான் எடை போட முடியும். நான் தான் ரொம்ப சிம்பிள் கால்குலேஷன் சொல்கிறேன்னே.
ம்.
நீங்கள் ஒரு தொகுதியில் நீ எவ்வளோ பர்சன்டேஜ் சொல்லுங்கள்.
ம். இல்லை, கமல் அவர்கள் ஏற்படுத்தின இம்பேக்டை விட vijay அவர்கள் இம்பேக்ட் அதிகமாக தானே இருக்கும்.
நாலு பர்சன்ட் வாங்கினார், இவர் இருபது பர்சன்ட் வாங்குவார்.
ஓகே.
இம்பேக்ட் ஜாஸ்தி தானே.
ஆ.
அப்புறம் என்ன? சரி நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை பர்சன்டேஜ் வாங்குவார், எத்தனை பர்சன்டேஜ் வாங்குவார் சொல்லுங்கள்.
ஸோ இல்லை, இது வந்து ம் இல்லை, இப்போ இருக்க சூழ்நிலைக்கு பார்த்தோம்னா நம்ம ஒரு பத்து பர்சன்டேஜாச்சும் கண்டிப்பாக நம்ம, அதாவது களத்துக்கே வராம அளவுக்கு.
பரவாயில்ல, உங்களுக்கு ரொம்ப போங்குங்க, பத்து தான் கொடுக்குறீங்க நீங்கள். சரி ரைட்டு, பத்து பர்சன்ட் இப்போ இருக்க சூழ்நிலை.
ஓகே. ம்.
தேர்தல் நெருக்கத்தில் எவ்வளோ?
இன்னும் அதிகமாக தானே செய்யும். அந்த அந்த தேர்தல் ஹீட் அப்படிங்கிறது ஹீட் மூமெண்ட் வந்துச்சுன்னா இன்னும் அதிகமாகும்ல.
எல்லாருக்கும் தானே வரும், இவருக்கு மட்டுமா வரும்?
ம்.
எல்லாருக்கும் வரும்.
ஓகே.
சரி, இவருக்கே வந்துச்சு இருபது பர்சன்ட்டு.
ம். அந்த இருபது பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஒரு ஹியூ ஹியூஜ் இல்லையா?
அதான் நான் சொல்கிறேன், இருபது பர்சன்ட் ஹியூஜி, இருபது பர்சன்ட் வருமா?
ம். ம். ம்.
ஒரு தொகுதியில் ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்கிறாங்க, ரெண்டரை லட்சம் பேர் இருக்காங்க, ரெண்டு லட்சம் பேர் வாக்களிக்கிறாங்க.
ஓகே. ம்.
அதில் திமுகவுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட்டு, ஏடிஎம்கேக்கு முப்பத்தொம்போது பர்சன்டேஜ், இவருக்கு இருபது பர்சன்டேஜ்னால் இவர் என்ன வாங்க முடியும் சொல்லுங்கள்?
இல்லை, இதே மாதிரியான தொடர்ந்து ரொம்ப காட்டமாக விமர்சிக்கிறார் seeman உம். இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னா ரொம்ப அதிகமாக விமர்சிக்கிறார். இன்றைக்கி கூட ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, சனிக்கிழமை கிளம்பிட்டாரு, ஒரு சட்டையை மாட்டிக்கிட்டு, சனிங்கிற சட்டையை மாட்டிக்கிட்டு சனிக்கிழமை கிளம்புறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சிக்கிறார். இந்த அளவுக்கு காட்டமாக விமர்சிக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது seeman அவர்களுக்கு?
அவர் அது மட்டும் விமர்சித்தார். பாவம் ரெண்டு அப்புறானிங்க, அண்ணாவும் எம்ஜிஆரையும்.
ம்.
அவர் பேனரை போட்டுக்கிட்டு இருந்தோன்னா அவங்களையும் சனின்னு நான் பார்க்கல, சொன்னாங்க.
இல்லை, இந்த அளவுக்கு போயிட்டு அந்த அளவுக்கான விமர்சனம் வந்து அவர் மேலே வைக்கணுங்கிற அவசியம் இருக்கான்னு?
விமர்சனம் வைக்கலாம், இந்த அளவுக்கு வைக்கணுன்றது அவசியம் இல்லை.
ஓகே.
நீங்கள் விமர்சனம் முறையாக வச்சிங்கன்னா அந்த விமர்சனத்தில் இருக்கிற உண்மையை மக்கள் பார்ப்பாங்க, அவங்க ரசிகர்களை கூட பார்ப்பாங்க.
ம். ம். ஓகே.
கரெக்டாக இருக்கே, தலைவன் நடிக்கிறதுக்கு மட்டும்தான் லாய்க்கு, தலைவனுக்கு அரசியல் வேலைக்கு ஆகாது, அப்போ நம்ம வாக்களிக்கணும்னா கரெக்டான ஆள்னா seeman தான் அப்படின்னு மாறுவாங்க.
ம். ம். ம்.
ஆனால் vijay நீங்கள் கடுமையாக திட்டுனீங்கன்னா அவனுக்கு நீங்கள் பேசுகிற விஷயம் பின்னாடி போயிடும். திட்டுற விஷயத்தை தான் பெருசாக எடுத்துக்குவான். என் தலைவனை நீ சனியன்றியா, நீ என்ன ஒரு ஆளான்ற மாதிரி போயிடுவான். அப்போ நீங்கள் என்ன உண்மைகள் பேசணும்னா வேலைக்கு ஆகாது. எப்போவுமே ஒரு உண்மை எடுபடணும்னா நீங்கள் அந்த இடத்துல பொறுமையும் என்ன இதுன்ற ஃபேக்டையும் தான் பேசணும்.
ம்.
அதை விட்டுட்டு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக திட்ட ஆரம்பிச்சிங்கன்னா திட்ட திட்ட திண்டுக்கல், வைய வைய வைரக்கல்.
இல்லை, இங்கே ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை விட இங்கே தவெகவை அதிகமாக விமர்சிக்கிற காரணம் என்னென்னா, தவெக வந்து ஓகே இல்லை தவெக வந்து நம்மளுடைய ஓட்டை பிரிக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காரோ?
vijayக்கு தான் அது பெருமை. திமுக காசு வாங்கிட்டாரா? அப்போ உங்களுக்கு இதில் நம்பிக்கை இல்லை.
ம்.
பரவாயில்ல. இங்கே என்ன சொன்னாங்கன்னா திமுக காசு வாங்கிட்டாருன்னு. அவர் stalin எனக்கு கொடுத்தான்னு சொல்லியா, நான் வாங்கினேன்னு சொல்கிறேன் அப்படின்னு.
ஓகே. ம்.
ரைட்டு, அது ஒரு புறம் இருக்க, அவர் vijayயை விமர்சிக்கிறதுக்கு காரணம் இருக்குது.
ம்.
ஏன்னா நீங்கள் அவருடைய வளர்ச்சியில் ஒவ்வொரு தடத்தையும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கமல்ஹாசன் வந்துட்டு இந்த வாக்குகளை பிரிக்கிறதுல அவர் ஒரு பங்கை பிரிச்சுட்டு போயிட்டார்.
ம். ம்.
நாலு நாலு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ் இவருக்குள்ளே வேண்டியது seeman உக்கு.
ம். ஓகே.
ஆச்சா, அதுக்கப்புறம் கமல்ஹாசன் வழங்கினாரா? இதே மாதிரி புரியாமல் பேசி அதுன்னு பேசி லாஸ்ட்டில் இன்றைக்கி அறிவாலயத்தில் இருக்கார்.
ம்.
போச்சா? அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும் பொழுது இவர் வந்து நின்று இருக்கார். இப்போவும் இவர் இவர் கூட தான் போராட வேண்டியதாக இருக்குது. இந்த ரெண்டு பேருக்கான எதிரான வாக்குகள் seeman உக்கு வர வேண்டியதை இவர் பிரிக்கிறார். இது ஒன்று. இன்னொன்று, இவருடைய எயிட் பர்சன்டில் எங்களுடைய வாக்குகளும் இருக்குன்னு தவெகவுடைய குற்றச்சாட்டு.
ம்.
அந்த எயிட் பர்சன்டில் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவங்க அண்ணா தம்பின்னு உருகிட்டு இருந்தாங்க.
ம்.
மைக் சின்னம், அந்த பாட்டு கீட்டு எல்லாம்.
ஆமாம்.
அப்போது அந்த ஆறு பர்சன்ட்டை தாண்டி ஆறு புள்ளி எட்டு பர்சன்ட் இவரதை தாண்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்னா அதில் ஒரு குறிப்பிட்ட ஒன்றரை பர்சன்ட் ரெண்டு பர்சன்டேஜ் vijay வாக்குகள் இருக்குன்றது மறுக்க முடியாது.
ம். ஓகே.
அப்படி மறுக்கணும்னா இவர் அந்த எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டை மீண்டும் ரீட்டைன் பண்ணணும். அப்படி ரீட்டைன் பண்ணணுன்னா உண்மையிலேயே seeman ஆதரிச்சு வாக்களித்தவங்கள அது vijay ரசிகர்களாகவே இருந்தாலும் விஜயுடைய அரசியல் சரியில்லை, ஒழுங்கான அரசியல்ன்றது நடிகர்கள் வர்றதெல்லாம் இல்லை, நீ விஜயை விரும்பு, அது தப்பே கிடையாது, ஆனால் உன்னுடைய அரசியல்ன்றது சரியானவற்றை தேர்ந்தெடு அப்படின்ற மாதிரி போகும்பொழுது vijay ரசிகர் seeman உக்கு வாக்களிக்க வாய்ப்பு உண்டு.
ம். ஓகே.
அப்போ இந்த இடத்துல என்னென்னா, எம்ஜிஆர் ரசிகர்கள் இதே மாதிரி பிரச்சாரத்தில் எம்ஜிஆருக்கு வாக்களிக்காமல் கலைஞருக்கு வாக்களித்த வரலாறுலாம் உண்டு. எம்ஜிஆரை பிடிக்குங்க, ஆனால் எங்களுக்கு அரசியல்னால் கலைஞர் தாங்கன்னு இருந்ததெல்லாம் உண்டு.
ஓகே.
திமுகலே பெரும்பாலான வரல. ஏன் வரலன்னா எம்ஜிஆர் நடிகராக எனக்கு பிடிக்கும், அரசியல்னு வந்தால் கலைஞர் தாங்க அப்படி போயிட்டாங்க. அந்த மாதிரி விஜயை வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாபம். அதனால தான் அவர் அவரை அட்டாக் பண்ணுறாரு. கொஞ்சம் ஓவராக பண்ணிடுறாரு, அதான் பிரச்சனை.
ஓகே. தொடர்ந்து பார்த்தோம்னா இந்த இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டங்களில் இந்த திரையுலக பிரபலங்கள் எல்லாருமே வந்து திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறது, திமுகவுடைய அந்த மேடைகளில் பேசுகிறதெல்லாம் பார்த்தோம். ஸோ இதை இப்போ அதே சினாரியோ வந்து இப்போவும் தொடருதோ? நேற்று பார்த்தோம்னா kalviyil sirantha tamilnadu அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க, அரசு சார்பில் தான் அந்த ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. ஆனால் எல்லா திரையுலக கலைஞர்களும் ஏறிட்டு திமுக வாழ்த்தி பேசுகிறது, முதல்வர் stalin ஐ வாழ்த்தி பேசுகிறது அப்படிங்கிறது என்ன மாதிரியான அரசியல் அணுகுமுறை இருக்கும்?
ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன், kalviyil sirantha tamilnaduக்கு கல்வியலாளர்களை தானே கூப்பிடணும்.
ம். ம். நிறைய பேருடைய விமர்சனமே அதான் சமூக வலைதளங்கள், ஏன் கல்வியாளரை கூப்பிடாம?
சினிமாக்காரனை கூப்பிட்டு kalviyil sirantha tamilnaduன்னு பேசுனா என்ன பேசுவாங்க?
ம்.
அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? அவங்க பேசுகிற மேட்ரு இல்லை. சிவகார்த்திகேயன் வந்தால் ஏராளமானோர் பார்ப்பாங்க. இன்றைக்கி விஜய்க்கு ஆப்போசிட்டு சிவரா சிவகார்த்திகேயன்ற மாதிரி போய்கிட்டு இருக்கு.
ம். ம்.
அப்போ இளைஞர்களை ஈர்க்கிறதுக்கு சிவகார்த்திகேயனை மேடை ஏற்றுவோம். சிவகார்த்திகேயன் என்ன பிரச்சனை? இவங்களை பகைச்சிக்கிட்டால் சிக்கல், சிவப்பு பூதம் இருக்குது, நமக்கு எதுக்கு வம்புன்ட்டு அவர் ஒரு பக்கம்.
ம்.
அப்போ இந்த மாதிரி ஆட்கள், அப்புறம் vetrimaran, இந்த மாதிரி ஆட்களை
ஓகே. இல்லை, vetrimaran இதில் ஒரு படி மேலே போயிட்டு அவங்களுடைய ஐடியாலஜிக்கலியாக பேசுகிறாரு. நம்மகிட்ட இருந்து இந்த சிஸ்டமேட்டிக்காக கல்வியை பறிச்சவங்கள்ட்ட இருந்து நம்ம கல்வியை கொடுக்குறாங்க அப்படின்னு அவங்களுடைய கொள்கையவே எடுத்து பேசுகிறாரு.
கல்வியை பறிச்சவங்கள்ட்ட கல்வியை பிடிங்கி கொடுக்குற காலம் எப்போத்துலேருந்து? ஜஸ்டிஸ் கட்சி காலத்துலேருந்து ஆரம்பிச்சிச்சு.
ம்.
இடதுசாரிகள் அதில் பங்கு இல்லையா?
ம்.
பெரியாருக்கு பங்கு இல்லையா? அண்ணாவுக்கு பங்கு இல்லையா? அப்புறம் அந்த கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதாக்கெல்லாம் பங்கு இல்லையா?
ஓகே. ம்.
என்னமோ நேற்று வந்து மு க stalin பிரித்து கொடுத்த மாதிரி பேசினான்னு அர்த்தம்.
ம்.
இன்னும் நம்மகிட்ட இருந்து பிரித்தாங்க.
ஓகே.
நம்மகிட்ட இருந்து கல்வியை பிரித்ததில் பங்கு வந்து இன்றைக்கி மாட்டோம் இல்லைங்க, இரநூறு வருஷம் போராட்டங்க அது. அதற்கு பிறகு ஒவ்வொரு காலகட்டத்தில் ஜஸ்டிஸ் கட்சி, congress கட்சி, திமுக, அதிமுக எல்லாருக்கும் தானே பங்கு இருக்குது.
ம்.
அதனால் கல்வி என்பது அடிப்படை உரிமை அப்படின்னு யார் கொண்டு வந்தா? அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தில் கொண்டு வந்தாங்க.
ம். அரசு. ம்.
அதுலேயும் எல்லாருக்கும் உரிமை இருக்குல்ல. இதில் இடஒதுக்கீடுன்னு கொண்டு வந்தது ஒரு பெரிய விஷயம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி அறுபத்தொம்போது வரைக்கும் கொண்டு வந்ததில் எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் பங்கு உண்டு. அந்த அறுபத்தொம்போதை பொதுப்பட்டியலில் கொண்டு போய் சேர்த்ததில் ஜெயலலிதாவுக்கு பெரும் பங்கு உண்டு.
ஜெயலலிதா. ம்.
அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் போராடி இருக்காங்களா இல்லையா?
ம்.
எல்லாத்தையும் தூக்கி மொத்தமாக நான் தானா? ஒரு சாம்பார் வைக்கணும்னா பருப்பு, தண்ணி, காய்கறி எல்லாம் மசாலா எல்லாம் தான்.
Okay.
நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா சாம்பார் ஆயிடுச்சுன்னா நீங்கள்
Okay. Okay. Okay sir. Okay. இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னா, vetrimaran அவர்கள் வந்து தொடர்ந்து திமுகவுடைய கொள்கையை பிரதிபலிக்கிற விதமாக தான் தொடர்ந்து நிறைய மேடை பேச்சுக்கள் பார்க்க முடியுது. சமீபத்தில் நடந்த அந்த பாலஸ்தீன் ஃப்ரீ பாலஸ்தீன் போராட்டத்தை கூட இதே மாதிரியான ஒரு துணியில தான் பேசியிருக்கார் vetrimaran. தொடர்ந்து ஏன் இந்த திமுகவுடைய கொள்கையை பரப்புற விதமாக பேசணும்?
அது கலைஞர்களுக்கு இந்த திரைத்துறையில் இருக்கிறவங்களுடைய சாபங்க. நாளைக்கு ஏடிஎம்கே வந்து அதுக்கு மாறிக்குவாங்க. நடிகர்கள் இதெல்லாம் அதுதான். ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் பார்த்தீங்கன்னா திரையுலகமே கலைஞர் பின்னாடி இருந்திருந்தது.
ம்.
அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில், ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஜெயலலிதா பின்னாடி இருந்தாங்க.
ம்.
அதுக்கு பின்னாடி எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை பற்றி பேசாமல் யாருமே பேட்டி கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
அந்த பேட்டியை முடிக்கும் போது எம்ஜிஆர் பண்ண ஒரு விஷயத்தை சொல்லி முடிப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு இது நடக்கும். இந்த காலகட்டத்தில் அதில் இவங்க கூடுதலாக அந்த திரைப்படத்துறையே கையில் இருக்கிற மாதிரி இன்றைக்கி இந்த ஸ்க்ரீனிங்கு, மற்ற விஷயங்கள், பட வெளியீடு, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் கண்ணு முன்னாடி வந்து ஆடுமா ஆடாதா vetrimaran உக்கு? அதனால் அவர்கள் இது பண்ணுறாங்க. அவர் மட்டுமா நேற்று பேசின எல்லாம் என்னென்னமோ உளறி இருந்தாங்க.
ம். ம்.
அவர் சொல்கிறாரு, சிவகார்த்திகேயன் ரெண்டு டிகிரி இருக்குதுனால நான் தப்பிச்சிக்கினேன், இல்லாட்டி நான் சினிமா சான்ஸ் இல்லைன்னா ரெண்டு டிகிரி இருக்குது நான் தப்பிச்சிக்குவேன்னு.
ஓகே.
என்ன இவர் என்ன சினிமா சான்ஸ் இல்லைன்னா அவர் வந்து வேலைக்கு போவாரா? வந்தோடனே ஒரு அரசு வேலை காத்துக்கிட்டு இருக்குதா? நீங்கள் என்ன, உங்களுக்கு என்ன தெரியும்?
இல்லை, அரசு பள்ளிகள் நிறையா அரசு பள்ளிகள் நிறையா குறைபாடுகள் இருக்கிற பார்க்க முடியுது.
இன்றைக்கி
ஆசிரியர்களுக்கு நிறையா குறைபாடு இருக்க பார்க்க முடியுது. அப்படி இருக்கும் பொழுது இங்கே வந்து இவ்வளோ புகழ வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
செட்டப்பு தான் இது ஃபுல்லாகவே. நிகழ்ச்சி எப்படிங்க நடந்தது? ஒரு அரசு நிகழ்ச்சி நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ம்.
எப்படி நடக்கும்?
ம்.
சினிமா பாட்டெலாம் போட்டுன்னு இருப்பாங்களா நடுநடுவில்? கணக்கு டீச்சர் ஆகணும்னு உங்கள் விருப்பமாமா, நீங்கள் வாங்க நான் உங்களுக்கு பரிசு தரேன் அப்படின்னோடனே அது ஒரு லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் நடந்து வருது. பார்த்தாலே தெரியுது அது ஒரு ஏற்கனவே ரிஹர்சல் பார்த்த ஒரு இதுன்னு.
ம். செட்டப். ம்.
வந்தோடனே காலில் விழுந்து இவர் ஒரு பேனா கொடுக்குறாரு.
ம்.
நான் கூட நினச்சேன் இந்த நிகழ்ச்சி அந்த இதில் பார்த்தோன்னே அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் ரெடி பண்ணி இவங்க அந்தளவுலாம் பண்ணுவாங்கல்ல, சார் போய்க்கினே இருக்கிறீங்க சார், கல்யாணம் பொண்ணு மாப்பிள்ளை வர்றாங்க சார், அப்படியே வண்டி நிறுத்துறீங்க, அவங்க உங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க, உடனே மொய் கவர் ரெடியாக இருக்கும், தூக்கி கொடுப்பாரு.
ம். ஓகே.
அந்த மாதிரி ஒரு வீட்டிலேருந்து கிளம்பும் போது மொய் கவரு, சாக்லேட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பார் போல். அந்த மாதிரி இவர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரெடி பண்ணி வச்சுட்டு கொடுக்க போகிறார் போல். டிஎன்பிஎஸ்சி விதிகள்லாம் மீறின்னு பார்த்தா பேனா கொடுக்குறாரு. அந்த அம்மா படக்கு படக்குன்னு காலில் விழுந்துட்டு பேசுது. ஏம்மா என் காலெலாம் விழுந்தா பக்கத்தில் பாரு தெலுங்கானா சீஃப் மினிஸ்டர், அவர் சீஃப் மினிஸ்டர் மாதிரியே இல்லையா, அவர் ஏதோ அதிகாரி மாதிரி இருக்கிறாருன்னு விடுமா அவர் காலில் அப்புறம் அந்த அம்மா காலில் விழுது.
ஆ.
அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு பாட்டு போடுறாங்க.
ஸோ ஃபுல்லாக செட்டப் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க.
வேறு என்னங்க இதுக்கு பேர் என்னங்க? மண்ணிலே ஈரம் உண்டுன்னு அந்த பாட்டு.
ம்.
அப்புறம் ஒரு குழந்தைங்க ப பேசுதான், இங்கே இவர் அன்பில் மகேஷ் அழுகுறாராம்.
ம்.
ஆ
நிறைய அமைச்சர்கள் அழுததெல்லாம் பார்க்க முடியுது. அதை திரும்ப திரும்ப ரிவைண்ட் பண்ணி காட்டுறது.
ரொம்ப பேர் அழ வச்சுட்டாங்களா?
ம்.
என்னங்க அநியாயமாக இருக்குதுங்க.
கீதா ஜீவன்.
எனக்கு ரெண்டு மூணு தான் காட்டுச்சு. என்னங்க இது நியாயமாக? இது எவ்வளோ உருகி இருக்காங்க, அதெல்லாம் ட்விட்டரில் போடணும்ல. இவங்களாம் ரொம்ப இறக்கமே இல்லாதவங்க இவங்க. இந்த இன்ஃப்ளூயன்சர்கள்லாம்
இல்லை, என்ன என்ன கேள்வினா, தவெக தலைவர் vijay அவர்களையே காட்டிக்கிட்டு இருந்த ஊடகங்கள் வந்து ஒரு பெரிய ஹைலைட்டாக ஒரு ப்ரோக்ராம் நடந்தால் நம்மளையும் காட்டும் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்கான செட்டப் தான் இது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க எல்லாருமே.
இதெல்லாம் பெரிய போங்குங்க.
ஓகே.
காட்டாமல் விட்டுருவீங்களா? ஆ, அவ்வளோ தைரியங்குதா?
ம்.
ஏங்க vijay பேசுகிறோமோ இங்கே சிஎம் ஃபங்க்ஷன் ஒன்று போட்டால் அதுக்கு போயிடுவாங்க.
ஓகே.
என்ன பேசுகிறீங்க இன்றைக்கி ஊடகங்கள்லாம்? அதெல்லாம் கிடையாது. இது வந்து ஃபுல் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே எல்லாமே மீடியாக்கள்ல இருந்தெல்லாம் பார்த்தீங்களா?
செட்டப். ம்.
மீடியாக்களுடைய எடிட்டர்ஸ் நேற்று போனவர் உட்பட முன்னாடி பார்த்தீங்கன்னா vijay கலைஞர்லாம் விமர்சித்த இந்த குரூப்பு இப்போ அந்த குரூப்பே அங்கே ஷிஃப்ட் ஆயிடுச்சு.
ம். ஓகே.
vijay மட்டும் விமர்சிக்கிறாங்க. அவங்க முதற்கொண்டு எல்லாரும் உக்காந்துங்கன்னு எல்லாரையும் உட்கார வச்சுக்கிட்டு எங்களெல்லாம் கூப்பிட மாட்டேங்கிறாங்க என்னன்னு தெரில.
Okay sir.
அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆளுங்கள்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு இது kalviyil sirantha tamilnadu, kalviyil sirantha tamilnadu. இன்றைக்கி அரசு பள்ளிகளுடைய மாணவர் சேர்க்கை குறைஞ்சிருக்கு, அரசு பள்ளிகள் எண்ணிக்கை குறைஞ்சிருக்குது, காரை பேந்து உழுது, அதுக்கெல்லாம் கண்ணீர் வரல அமைச்சிருக்கு.
ம். ம்.
அப்புறம் தனியார் பள்ளிகள் அதிகரிச்சிருக்குது, உயர்நிலை கல்வியில் மாணவர் சேர்க்கை குறையுது அரசு அரசு கல்லூரிகளில், தனியார் இதை நோக்கி நகர்றாங்க, தேர்ட்டி பர்சன்ட் வரையும் குறைஞ்சிருக்குன்றாங்க. இது எல்லாமே அன்புமணி போன்றவர்கள் வைக்கிற விமர்சனம்.
ம்.
இது ஏதாவது இவர்கள் அதை பற்றி பதில் சொல்லுமா? இந்த வந்த நின்று பேசுனாங்களா அவங்களுக்கு ஏதாவது தெரியுமா? நீங்கள் யாராவது கல்வியாளர்களை கூப்பிட்டு பேசுனீங்கன்னா அவங்க வந்து கல்வியில் என்ன ஏதுன்னு பேச போகிறாங்க. எல்லாமே இவர்கள் திட்டங்களுடைய தொகுப்பை வச்சுக்கிட்டு அதுக்கு ஸ்கிரிப்டடு பேசுகிறவங்க ஃபுல்லாக ஸ்கிரிப்டு ஒரே மாதிரி பேசுகிறாங்க எல்லோரும். அந்த இதுக்கு பேசுனாங்களே, உங்களுக்கு தெரியுமா திருப்பூரில், உங்களுக்கு தெரியுமா கரூரில் ஒரு இது நடந்தது, அதில் உள்ள ஒரு லட்சம் பேர், வெளியில் ஒன்றரை லட்சம் பேர்.
ஓகே. ஆ. கரூர் மாநாடு.
உங்களுக்கு தெரியுமா கரூரில் ஒரு மாநாடு நடந்தது, அதில் உள்ள ஒரு லட்சம் சேர் போட்டிருந்தாங்க, எல்லாம் ரொம்பிச்சு, வெளியில் ஒன்றரை லட்சம் பேர். உங்களுக்கு தெரியுமா? டே என்னங்கடா இது எல்லோரும் ஒரே மாதிரி பேசுன்னு பார்த்தா இன்ஃப்ளூயன்சர்.
ம்.
அதில் ஒருத்தன் போட்டே உடச்சிட்டான். அவன் அவனுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் தாவேகாரங்க போல், பசங்க வச்சு செஞ்சிட்ருக்கானுங்க.
ம்.
டேய் டேய் நீங்கள் தான்டா எனக்கு நான் துட்டெல்லாம் திருப்பி கொடுத்துட்டான்னு அவன் ஒரு வீடியோ போடுறான். பச்சையாக தெரியுதா? நேற்று இன்றைக்கி எடுங்களேன், ட்விட்டர் போங்களேன், ஃபுல்லாக இதுதான் உருக்கம், நெகிழ்ச்சி, சார் நவரசங்களும் அங்கே இருக்குது.
ம்.
மகிழ்ச்சி, கோபம் மட்டும்தான் இல்லை, மற்ற எல்லாமே இருக்குது. இதுதான் இன்றைக்கி இது இதெல்லாம் வந்துட்டு இதே மாதிரி தான் அவர் பண்ணியிருந்தார் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் என்ன நடந்துச்சு? அதனால் அதெல்லாம் வந்து கணக்கு இல்லை. ஜனங்க அவங்க பிரச்சனையை வச்சு தான் பார்ப்பாங்க. அதை ஒட்டி தான் தேர்தலும் இருக்கும். ப்ளஸ் கூட்டணி, இந்த பலம், அந்த நேரத்தில் வர உளவியல், இது எல்லாம் சேர்ந்தது தான் தேர்தல்.
Okay sir. Okay. இதுவரை எங்களோட இணைந்து தங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.